பெயர் ரோஹித். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறேன். எனக்கு 2 அக்கா, ஒரு அண்ணன் மட்டுமே உண்டு. எல்லாருக்கும் திருமணம் முடிந்து விட்டது. அக்காக்களுக்கு நிறைய சீர் கொடுத்துதான் திருமணம் செய்து வைத்தனர். என் அப்பா அம்மாவுடன் இப்போது யாரும் இல்லை. அண்ணன் அண்ணியின் பேச்சை கேட்டுக்கொண்டு வேறு இடத்தில் வீடு கட்டி குடியேறி விட்டனர். இப்போது என் அண்ணன் இருந்த வீட்டை வாடகைக்கு விட்டு இருந்தனர். சொத்து முழுதும் என் அப்பா பேரில் தான் இருந்தது. இதுவரை யாருடைய பேரிலும் எழுதி கொடுக்கவில்லை. எனக்கு இப்போது திருமணத்திற்கு பெண் பார்க்க தொடங்கினர். குடும்பத்திற்கு ஏற்றாற் போல ஒரு படித்த குணமுள்ள ஏழை பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைத்தனர். என் அம்மா அப்பாவை அவர்கள் கடைசி காலத்தில் கூட இருந்து பார்த்து கொள்வாள் என்ற எண்ணத்தில் நான் அவளை திருமணம் செய்து முதலில் நன்றாக என் அம்மா அப்பாவை மகி கவனித்து வந்தாள். நானும் லீவ் முடிந்து வேலைக்கு கிளம்பி விட்டேன். கொஞ்ச நாட்கள் போனில் என்னுடன் நன்றாக பேசிக்கொண்டு இருந்தாள். திடீரென ஒரு நாள் என்னை நீங்கள் வேலை செய்யும் இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள், எனக்கு இங்கு இருக்க பிடிக்கவில்லை, இல்லை என்றால் என் அம்மா வீட்டிற்கு கிளம்பி சென்று விடுவேன் என்று மகி சொன்னாள். அதன் பிறகு தினம் தினம் எங்களுக்குள் போனில் சண்டைதான் விழும். மகியின் தொந்தரவு பொறுக்க முடியாமல் அவளை அழைத்து செல்ல வீட்டிற்கு வந்தேன். அங்கே அம்மா அப்பாவின் நிலையை பார்த்தால்தான் எனக்கு பரிதாபமாய் தெரிந்தது. அம்மாவும் அப்பாவும் நீங்கள் இருவரும் சந்தோஷமாய் இருந்தால் போதும், அவளை அழைத்து சென்று என்று என்னிடம் சொல்லிவிட்டன. நானும் மகியை வேலை செய்யும் இடத்திற்கு அழைத்து சென்று விட்டேன். என் அம்மாவும் அப்பாவும் இப்போது தனியாகத்தான் இருந்து வருகின்றனர். என் அக்காக்களும் எப்போதாவது ஒரு முறைதான் வந்து பார்த்து செல்வார்கள். மகி என் மனதை கொஞ்சம் கொஞ்சமாய் மாற்றிக்கொண்டே இருந்தாள். நான் இப்போது என் அம்மா அப்பாவிடம் பேசுவதையே தவிர்த்தேன். திடீரென மகி கடிதம் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டாள். என் மனதுக்கு பிடித்தவருடன் நான் செல்கிறேன். என் வீட்டில் உள்ளவர்கள் வற்புறுத்தலினால் தான் நான் உங்களை திருமணம் செய்தேன். உங்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு இருக்க வேறு திருமணம் செய்து கொள்ளுங்கள், உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று எழுதப்பட்டு இருந்தது. இதை போய் நான் எப்படி என் அம்மா அப்பாவிடம் சொல்ல முடியும்? அதன் பிறகு என் அம்மா அப்பாவிடம் நான் பேசுவதை முழுவதும் தவிர்த்து விட்டேன். என்னுடைய இந்த நிலை என்னுடன் வேலை பார்க்கும் அனைவருக்கும் தெரியும். இந்த நேரத்தில் என் காயத்திற்கு மருந்து போடும் விதமாய் சங்கீதா எனக்கு ஆதரவு தந்தாள். கொஞ்சம் கொஞ்சமாய் மகியுடன் வாழ்ந்த வாழ்க்கையை நான் மறக்கத் தொடங்கினேன். சங்கீதா வீட்டில் உள்ளவர்கள் விருப்பத்துடன் அவளை இரண்டாவது திருமணம் செய்தேன். அப்போதுதான் எனக்கு அந்த செய்தி என் நண்பர் மூலம் தெரிந்தது. என் அப்பா உடம்புக்கு முடியாமல் படுத்த படுக்கையாய் கிடந்தார். ஆனால் அவரை என் அக்காக்கள் அண்ணன்கள் கூட ஏன் என்று கேட்கவில்லை என்று நான் சங்கீதாவிடம் இதை சொல்லி சொல்லி அழுதேன். அவளோ என்னை தைரியமாய் இருங்கள் என்று சமாதானம் செய்தாள். என்னால் அப்பாவை போய் பார்க்க முடியாது. மகி எங்கே என்று கேட்டால் என்னால் உண்மையை மறைக்க முடியாது, நொறுங்கி போவார்கள். என்ன பண்ண என்று தெரியாமல் நான் குழம்பி போனேன். இந்த நேரத்தில் தான் சங்கீதா கர்ப்பமாய் இருப்பது தெரிந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. எனக்கு ஒரு வாரிசு வரப்போகிறதை நினை.
சந்தோஷப்பட்டேன். இப்போதுதான் சங்கீதா அந்த விஷயத்தை என்னிடம் சொன்னாள். நான் உங்கள் வீட்டிற்கு போகிறேன், அதன் பிறகு உங்களை அப்பா அம்மாவிடம் கொண்டு சேர்த்து வைப்பேன், நீங்கள் அங்கு போக சம்மதம் சொல்லுங்கள் என்று வற்புறுத்தினாள். அவள் விடாது என்னை தொந்தரவு பண்ணவே நானும் அங்கு போக சம்மதம் சொன்னேன். சங்கீதா என் வீட்டில் போய் மயங்கி விழுந்தது போல நடித்தாள். இதை பார்த்து என் அம்மாவை ஓடி சென்று அவளுக்கு தண்ணீர் கொடுத்தாள். யாருமா நீ, இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு சங்கீதாவை என்னை ஒருவன் திருமணம் செய்து கொள்வதாய் ஏமாற்றி விட்டார். அவனுடைய குழந்தை இப்போது என் வயிற்றில் வளர்கிறது. இதை எங்கள் வீட்டில் தெரிந்து கொண்டு குழந்தையை கலைக்க வற்புறுத்தின. நான் அங்கு இருந்தால் குழந்தையை எப்படியாவது கலைத்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு வீட்டை விட்டு வந்து விட்டேன். 2 நாட்கள் ஆகுது, சாப்பிட்டு போகக்கூட இடமில்லாமல் சுற்றி கொண்டு இருக்கிறேன். கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்க நான் இங்கு வந்தேன். நான் போறேன் என்று சங்கீதா கிளம்பினாள். உடனே என் அம்மாவும் அப்பாவும், நீ எங்கே போகிற, நாங்கள் 4 பிள்ளைகளை பெற்று இப்போது அனாதையாய் இருக்கிறோம், எங்களுடன் இருந்து விடு என்று வற்புறுத்தவே சங்கீதா அங்கேயே தங்கிவிட்டாள். இந்த விஷயத்தை என்னிடம் சொல்லியும் விட்டாள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சில மாதங்களில் சங்கீதாவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஏதாவது உறவினர் வீட்டிற்கு போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டு ஒரு வாரம் என்னுடன் வந்து தங்குவாள். என் குழந்தைக்கும் 10 வயது ஆகிவிட்டது. என் அப்பாவுக்கும் உடம்புக்கு முடியாமல் போனது. சொத்தை பங்கு போட்டு கொடுக்க முடிவு செய்து எல்லாரும் வரவழைத்தனர். எனக்கும் அப்பா போன் பண்ணி வரவழைத்தார். நான் மகியை பற்றி யாராவது என்ன என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று குழப்பத்துடன் போனேன். அங்கே சொத்து என்றதும் எல்லாரும் முன்னாடியே வந்து நின்றனர். அப்பா சொத்தில் உள்ள பங்கு யாருக்கு எங்கே என்று வாசித்தார். மொத்தம் 6 பங்கு போட்டிருந்தார். ஒரு பங்கு சங்கீதாவுக்கு என்று தெரிந்ததும் அனைவரும் சண்டை போட்டனர். அதற்கு அப்பாவோ எங்களை கூட இருந்து பார்த்த நன்றிக்காக என்றதும் அனைவரும் வாயை அடைத்தனர். 5 பங்கு சமமாக பிரிக்கப்பட்டு இருந்தது. ஒரு பங்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதிகமாய் இருந்த பங்கு சங்கீதாவுக்கு என்று சொன்னதும் எல்லார் முகமும் மாறி போனது. கடைசியா அப்பா ஒரு உயிலையும் வாசித்தார். நாங்கள் இறந்த பிறகு எங்களுடைய பங்கும் சங்கீதாவுக்கு என்றதும் என் அண்ணனும் அக்காக்களும் மாறி மாறி சண்டை போட்டனர். உடனே என் அப்பாவோ பேச தொடங்கினார். என் வயிற்றில் பிறந்த உங்களுக்கு என் மேல் பாசம் இல்லை, சொத்து என்றதும் உடனே ஓடி இருக்கின்றீர்கள். ஆனால் சங்கீதாவோ கணவனின் ஆசைக்காக அவளின் சந்தோஷத்தை விட்டுவிட்டு எங்களுடனே இருக்க ஓடி வந்தாள். இவள் என் மருமகள் இல்லை, மகள் என்றதும் நான் வாயடைத்து போனேன். என்ன ரோஹித் அப்படி பார்க்கிறாய்? இவள் மயங்கி விழுந்த அன்றே உன்னுடன் இருந்த போட்டோவை நாங்கள் பார்த்துவிட்ட புரியாமல் தான் அவளை வீட்டில் இருக்க நாங்கள் அனுமதித்தோம். அடுத்து மகி வீட்டில் போய் நாங்கள் விசாரித்தோம். அவளுக்கு வேற திருமணம் முடிந்தது என்று எங்களுக்கு தெரிந்தது. அவளை உண்மையை சொல்வாள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் நானே சொல்லும்படி ஆனது என்று அப்பா பேச்சை முடித்தார். இதுவரை அமைதியாய் இருந்த என் அம்மா பேசின, உங்களுக்கு எல்லாம் பணம் தான் முக்கியம், நாங்கள் தேவையில்லை. ஆனால் நாங்கள் முக்கியம் என்று நினைத்த ரோஹித்தும் சங்கீதாவும் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்கள் போகலாம் என்று சொல்லிவிட்டு எங்களை அழைத்து கொண்டு வீட்டிற்கு திரும்பிவிட்டனர்.